ஒரு நிமிடத்திலுள்ள அறுபது நொடிகளையும் நம்மில் பலர் முழுவதுமாக பயன்படுத்துவதில்லை. இவ்வாறு வீணாகும் நொடிகள் சேர்ந்து இழந்த நிமிடங்களாகின்றன. இழந்த நிமிடங்கள் சேர்ந்து இழந்த மணிகளாகின்றன. இழந்த மணிகள் இழந்த நாட்களாகவும், நாட்கள் ஆண்டுகளாகவும், ஆண்டுகள் பயனற்ற வாழ்நாளாகவும் ஆகின்றன. அத்தகைய வாழ்நாளில் செய்து முடிக்கப்படாமல் பல விஷயங்கள் நின்று விடுகின்றன. நாள் என்பது குறுகிய கால அளவுதான். உண்மையான தலைவனாக நீங்கள் விரும்பினால் அதற்குள் செய்வதற்கு எவ்வளவோ உள்ளன. ஆனால் முன்னேற வேண்டும் என்று விரும்புபவர்களில் பலர் அலுவலக நிர்வாகிகள், வர்த்தகர்கள், டாக்டர்கள், ஆசிரியர்கள், இன்ஜினியர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் போன்ற உத்தியோகம் பார்ப்பவர்கள் நாளை ஓட்டுவதுடன் திருப்தியடைந்து இருந்து விடுகின்றனர்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் செயல் திட்டத்தை முழுவதுமாக வகுத்துக் கொள்வது இல்லை. எனவே நாள் முடிவில் தாம் சாதித்தது அதிகமாக எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இவ்வாறுதான் ஒவ்வொரு நாளும் செல்கிறது. இதன் விளைவாக வாழ்நாளில் சாதனை மிகவும் குறைவாகவே உள்ளது. குறித்த நேரத்தில் விழித்தெழுவது என்ற வழக்கம் நம்மில் பலரிடம் இல்லை. சில சமயங்களில் அதிக நேரம் தூங்கிவிட்டு அவசர அவசரமாக குளித்து உடுத்தி காலை உணவை அருந்திவிட்டு அலுவலகத்திற்கு ஓட வேண்டியது நேர்கிறது. அங்கும் கூட அன்று செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி தெளிவான எண்ணம் இல்லாததால் அருகில் இருப்பவர்களுடன் பேசுவதில் நேரத்தை வீணாக்குகிறோம். போன் செய்பவர்களிடம் அதிகம் நேரம் பேசி காலத்தை கடத்துகிறோம். இதன் விளைவாக அன்று செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் பாதியில் நின்று விடுகின்றன. இன்று செய்து செய்ய வேண்டியது அடுத்த நாளைக்கு ஒத்தி போடப்படுகிறது. தேவையில்லாமல் டெலிபோன் செய்து வேலையே செய்ய விடாமல் தடுக்கும் நபர்களுக்கு நமது நாட்டில் பஞ்சமே கிடையாது. சுருக்கமாக பேசி முடிக்கும் கலையும் நமக்கு தெரியாது. அலுவலக நேரத்தில் பெரும் பகுதி பேசுவதிலேயே கழிந்து விடுகின்றன. மாலையில் வீடு திரும்பியதும் குடும்பத்துடன் கடற்கரை, சினிமா, உறவினர் வீடு எங்காவது சென்று விட்டு உணவருந்திவிட்டு படுப்பதுடன் நாள் முடிந்து விடுகிறது. ஆபீஸுக்கு போய் வருவது, சாப்பிடுவது, வருபவர்களுடன் பேசுவது ஆகியவற்றிலேயே பெரும் நேரம் போய்விடுகின்றன. அன்று செய்த வேலை எவ்வளவு என்று பார்த்தால் மிகவும் குறைவாகவே இருக்கும். நம்மை கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்தி கொண்டு வேலை திட்டத்தை முன்னதாகவே வகுத்து கொண்டு ஒவ்வொரு வேலைக்கும் அதன் முக்கியத்துவத்துக்கு ஏற்ப நேரம் ஒதுக்கி செயல்பட்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எவ்வளவு வேலைகளை செய்து முடிக்கலாம் என்பதை உணர்வோம். திட்டப்படி வேலைகளை செய்து முடித்த திருப்தியும் நமக்கு ஏற்படும். முதல் நாள் இரவு அடுத்த நாளுக்கான வேலை திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் காலையில் எப்போது எழுந்திருக்க வேண்டும், ஒவ்வொரு வேலையும் எவ்வாறு செய்து முடிக்க வேண்டும் என்ற தெளிவு தெரிந்துவிடும். வகுத்த திட்டத்தின்படி ஒவ்வொரு வேலையாக செய்து முடிக்கலாம். வேலை பார்க்கும் இடத்துக்கு நேரில் வந்து டெலி நேரில் வந்தும் டெலிபோன் செய்தும் வம்பிழுப்பவர்களை தவிர்ப்பது அவசியம். இவ இவர்களால் தான் பெரும்பகுதி வேலை பாதிக்கப்படுகின்றனர். வேலை நேரத்தை முழுவதுமாக வேலைக்கு ஒதுக்க வேண்டும். அதே போலத்தான் உல்லாச பொழுதுபோக்கில் ஈடுபட்டிருக்கும் போது வேலைகளை பற்றி எண்ணி கவலைப்படக்கூடாது. தொழில் சம்பந்தமாக பேசி வருபவர்களிடம் கூட சுருக்கமாக பேசி முடிக்க வேண்டும். தேவையில்லாமல் வளவளவென்று பேசுவதால் நேரம்தான் விரயமாகும். குடும்பத்தோடு செலவிட உடற்பயிற்சி, பொழுதுபோக்கு, அறிவை வளர்த்துக் கொள்ள படிப்பது போன்ற ஒவ்வொன்றுக்கும் உரிய நேரத்தை ஒதுக்க வேண்டும். தொழில் சம்பந்தமான கருத்தரங்குகளுக்கு, சொற்பொழிவுகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். அவசியமற்றவை என்று அவற்றை புறக்கணிக்கக் கூடாது. வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று விரும்புபவர்களில் ஒவ்வொருவரும் தங்கள் தொழில் தொடர்பான புதிய செய்திகளை தெரிந்து கொள்வதில், அறிவை வளர்த்துக் கொள்வதிலும் கவனம் செலுத்த வேண்டும். வேலையையும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளையும் திட்டமிட்டு அமைத்துக் கொண்டால் நேரம் வீணாகுவதை தவிர்க்கலாம். அதன் மூலம் ஒரு நாளில் பயனுள்ள பணிகளை மேலும் செய்யலாம். நமது வளர்ச்சியை தனிநபர் என்ற முறையில் மட்டுமன்றி குடும்பத் தலைவர் என்ற முறையிலும் திட்டமிட வேண்டும். குடும்பத் தலைவர் என்ற முறையில் நமது குழந்தைகளுக்கான சரியான வழியை காட்ட வேண்டும். உயர்வதற்கான ஏணியில் ஏறிக் கொண்டிருக்கும் நம்மில் பெரும்பாலானவர்கள் பல்வேறு சமூகங்களையும் சங்கங்களையும் அமைப்புகளையும் சேர்ந்தவர்கள். அதனால் பல கமிட்டிகள், கூட்டங்கள் கலந்து கொள்ள வேண்டியிருக்கும். இவையும் நமக்கு முக்கியமானவைதான். எனவே அவற்றிலும் கலந்து கொண்டு நமது இருப்பையும் புலப்படுத்திக் கொள்ளவும் நேரம் ஒதுக்க வேண்டும். நேரத்தை முழுவதுமாக பயன்படுத்தும் போது ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையின் அளவு குறித்து நமக்கே நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். அனாவசியமாக களைப்படையாமல் எவ்வாறு எவ்வளவு செய்திருக்கிறாய் என்பது குறித்து திருப்தியும் ஏற்படும். நாம் செய்து முடிக்கும் வேலையைக் கண்டு மலைக்கும் நண்பர்கள் இரவு பகலாக கண் விழித்து வேலை செய்வதாக நினைப்பார்கள். ஆனால் நாம் வெற்றியின் ரகசியம் நேரத்தை திட்டமிட்டு ஒழுங்காக பயன்படுத்துவதுதான். அதனால் உங்களுடைய நாளை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள்.